தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் நேற்றைய தினம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தல் பல குழப்படியின் மத்தியில் நிறைவேறி முடிந்தது. ஒரே ஒரு இடத்துல வந்து நடுவுக்குறிச்சி, சாயர்புரம் பக்கத்து நடுவுக்குறிச்சிங்கிற திருச்சபையில் ஒரு பெரிய பிரச்சனை. 225 ஓட்டுகள் பெயரில் எடுக்கப்பட்டிருக்குது, லிஸ்ட்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி திருச்சபையில் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், வயோதிபர்கள் எல்லாரும் உள்ளிருப்பு போராட்டம் செய்தார்கள். காவல்துறை வந்தார்கள், டிஎஸ்பி வந்தார். அந்த வீடியோவை நீங்கள் சைடில் பார்த்து கொடுங்க. பெரிய கலவரம் வந்து அந்த ஒரு பாஸ்டேட்ல தேர்தல் நிறுத்தி வைக்கப்படுகிறது. இன்னும் ஏதோ ஒரு ஊர்ல சொன்னாங்க, ரெண்டு இடத்துல தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ நேற்று இரவு விடிய விடிய கவுண்டிங் நடந்து இன்று காலை தீர்ப்பு எல்லாம் வெளியே வந்து விட்டது. இதுல என்ன சொல்றாங்க, SDK Rajan group நாங்க தான் சிட்டி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். அதாவது இது நம்ம தூத்துக்குடி கோ கத்தீட்ரல் பேட்ரிக் சர்ச்சில் நாங்கள் 6 டிசி எடுத்துட்டோம். நேசரத்தில் மெய் கத்தீட்ரலில் வந்து சென்ட் ஜான்ஸ் கத்தீட்ரலில் அது ஃபுல்லாக எல்லா டிசி எடுத்துட்டோம். தூத்துக்குடியில் சிட்டி ஃபுல்லாக எங்களுக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லி அவர்கள் தரப்பில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். டிஎஸ்எஃப் தரப்பில் எங்களுக்கு சுற்று அவுட்டரில் ஃபுல்லாக கோவில்பட்டியிலிருந்து சாத்தான்குளம் வரைக்கும் அவுட்டரில் ஃபுல்லாக எல்லா பகுதியும் எங்களுக்கு தான் என்று சொல்லுகிறார்கள். இதில் ஆன்மீக அப்படின்னு சொல்லி நானும் என்னை ரசித்து என்னை விரும்புகின்ற அநேக டிசிகள் இருக்கிறார்கள், அநேக போதகர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாக ஊழல்களை எதிர்த்து நல்லதொரு ஆட்சி வர வேண்டும் என்று விரும்புகிறவர்களும் திரளாக இருக்கிறார்கள். ஆகவே ஐயர்மாரில் 150 ஐயர்மார்கள்ல அவங்க சொல்றாங்க SDK Rajan group எங்களுக்கு 50 ஐயர் இருக்காங்க. அவங்க சொல்றாங்க டிஎஸ்எஃப் எங்களுக்கு 80 ஐயர் இருக்காங்க. 80 50 130, மீதி 20 எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னோடு கூட ஐக்கியத்தில் 100க்கும் அதிகமானவர்கள் என்னோடு கூட இருக்கிறார்கள். ஆகவே காலம் பதில் சொல்லும். இன்னும் நமக்கு சமயம் இருக்கிறது. அடுத்தாற் போல வரிசையாக ஒரு எலெக்ஷன்ஸ் வரப்போகிறது. கடைசியாக லே செக்ரட்டரி election வரும், அப்பொழுதுதான் தெரியும். இது போக சர்ச்சு செக்ரட்டரி மற்றும் கிளர்ஜி செக்ரட்டரி இந்த எலெக்ஷன்ஸ்லாம் இனி வரும் நாட்களில் நடக்கும். நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே சீனியாரிட்டி அடிப்படையில் தான் நம்முடைய சார்பில் பிஷப் கேண்டிடேட்டும் நிறுத்தப் போகிறோம், கவுன்சில் சேர்மனையும் நிறுத்தப் போகிறோம். அது மாத்திரமல்ல கிளர்ஜி செக்ரட்டரி அவரும் சீனியாரிட்டி அடிப்படையில் தான். ஆகவே எல்லாமே சீனியாரிட்டி அடிப்படையில் நடக்க வேண்டும் என்பது என்னுடைய பிரியம். அது மாத்திரமல்ல, ஏழை எளிய மக்களுக்கு நடுத்தர மக்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தலையாய கடமை. அதாவது ஓப்பனா ஒரு ஆப் வைத்திருக்கிறோம், யாருனாலும் பார்த்துக்கொள்ளலாம். நமக்கு இன்னும் 2 வருஷம் கழிச்சு நமக்கு வேலை கிடைக்கும், 3 வருடம் கழித்து வேலை கிடைக்கும் என்பதை அவர்களே பதிவு மூப்பின் அடிப்படையில் அவர்களே அறிந்து கொள்ளும் வகையாக ஒரு ஆப் தயார் நிலையில் இருக்கிறது. இப்படி செய்ய வேண்டும் என்பது. அது போக ஏற்கனவே கொடுத்த கடைகள் வாடகையெல்லாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அடிமட்ட வாடகை வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் இன்றைய நடைமுறைப்படி அந்த இடத்துல ஒரு சதுரடி எவ்வளவோ அந்த வாடகைக்கு ஒப்பந்தம் திருத்தப்பட்டு அவர்கள் அப்போ வருமானம் கூடும். அதே போல பிரிண்டிங் ப்ரெஸ்ல நல்ல ஹை மிஷினரிஸ் எல்லாம் போட்டு எல்லாமே டயசிஸ் உள்ள அத்தனை பிரிண்டிங் காரியங்களும் நம்முடைய டைசன் ப்ரெஸ்லே பிரிண்ட் செய்யப்படும் பொழுது அதில் ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு டயசிஸ்க்கு ஒரு வருமானம் ஈட்டப்படும். அது மாத்திரமல்ல, 2/3 ஆஃப் the executive மெம்பர்ஸை நம்ம இருக்கும் பொழுது சட்ட திருத்தங்கள் பண்ணணும். அதாவது நீதிமன்றத்திற்கு எதற்கெடுத்தாலும் செல்லக்கூடாது. அதுதான் என்னுடைய விருப்பம். நம்முடைய பணங்கள் எல்லாம் நீதிமன்றத்திற்கு சென்று அழிந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, ஜட்ஜஸ் போட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு கீழே சப்ஸ்டாப் போட்டிருக்காங்க, அது எத்தனை எவ்வளவு பணங்கள் விரயமாகிறது பாருங்க. இதெல்லாம் வீணான செலவுகள். ஆகவே இவைகள்லாம் நீக்குவதற்கு நல்ல கிறிஸ்தவ ரிட்டையர்ட் ஜட்ஜஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-12 பேர் இருக்கிறாங்க. நம்ம அதுக்கு ஒரு 3 பேர் பெர்மனண்டாகவே நம்முடைய டயசிஸ்க்கு போட்டு எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்கில் அதை தீர்மானம் போடணும். யாரும் ஹைகோர்ட்டுக்கோ எந்த கோர்ட்டுக்கோ நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடாது. நம்முடைய பிரச்சனைகளை நம்முடைய டயசிஸ்குள்ள நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்கிறாங்க, அவர்களை வைத்தே தீர்த்து கொள்ள வேண்டும் என்று அது முடிக்க வேண்டும். இப்படி அநேக நலத்திட்டங்கள், நல்ல திட்டங்களை நான் வகுத்து வைத்திருக்கிறேன். ஆகவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அணியில் டிசி என்று சொல்கிறார்கள். அது அவர்கள் ஆசைக்கு சொல்லிக் கொண்டிருக்கட்டும். ஆனாலும் உங்கள் கையில் வாக்கு இருக்கிறது. 150 குருவானவர் கையில் வாக்கு இருக்கிறது. அந்த 200க்கு 250க்கு மேல 300 டிசி கைகளில் வாக்கு இருக்கிறது. இப்ப நீங்க ஜெயிச்சாச்சு. முன்னாடி நான் குருவானவரை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணேன். ஏனென்றால் அப்பொழுது அவர்கள் கான்பிடண்டா டிசியாக வாக்காளராக இருந்தார்கள். இப்பொழுது டிசி லே பீப்புளும் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டீர்கள். குருவானவர்கள் நம்ம அங்கங்க உள்ளவங்க எல்லாரும் நீங்க என்ன செய்யுங்க, அந்த உங்க பகுதியில் உள்ள டிசிகளை எல்லாம் நீங்க கேன்வாஸ் பண்ணுங்க. நானும் ஒவ்வொரு டிசியும் நேரில் வந்து அப்ரோச் பண்ணுவேன். ஒவ்வொரு குருவானவரையும் நான் அப்ரோச் பண்ணுவேன். இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் நமக்கு கால அவகாசம் இருக்கிறது. நிச்சயமாக மெஜாரிட்டி டிசியோட அதிக சிசியோட நம்ம வெற்றி பெற வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம், உங்களுடைய விருப்பம். ஆகவே இதை நம்ம தொடர்ந்து நம்ம செயல்படுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஊழலற்ற ஒரு அருமையான ஒரு திருமணத்தை உருவாக்க வேண்டும். 30 வருட காலமாய் தொடர்ந்து அடிபடி சண்டை பிரச்சனை தான் வந்து கொண்டிருக்கிறது. இவை எல்லாவற்றிலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு தான் இது 2.5 ஆண்டுகளாய் நான் கதறிக்கொண்டிருக்கிறேன். ஆகவே தேவன் செய்ய நினைத்தது தடைபடாது. நமக்கு ஒவ்வொருவரும் அவர்களை கட்டி இழுத்து வைக்க முடியாது. ஆண்டவர் ஒரு ராத்திரியில அவர்கள் உள்ளத்திலே பேசும் பொழுது அவருடைய மனம் புதிதாக்கப்படும், அவர்களுடைய குருட்டாட்டங்கள் மாறும், கண்கள் தெளிவாகும், சிந்தனைகள் தெளிவாகும். ஆகவே நேற்றைய தினம் வெற்றி பெற்ற அனைத்து டிசிகளுக்கும் என் அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு நான் வழங்குகிறேன். நிச்சயமாக கர்த்தர் உங்களை திசை திருப்பி ஒரு மனதோடு அதிக மெஜாரிட்டியோடு நாம் ஒரு நல்லதொரு நிர்வாகத்தை கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்வார். அதற்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.